நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய கன்னத்துல தட்டி விட்டு சிரிச்சு சிரிச்சு பேசியிருக்காரு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள். இந்த வீடியோவை அவரே பகிர்ந்திருக்காரு. ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சிரிச்சு சிரிச்சு பேசியிருந்திருக்காங்க. இப்போ இந்த வீடியோ சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. சிட்டி யூனியன் பேங்கினுடைய 120வது ஆண்டு விழா சென்னை நந்தம்பாக்கத்துல நடந்திருக்கு. இந்த விழாவுக்கு பல்வேறு தலைவர்களும் வந்திருக்காங்க. நம்ம நாட்டினுடைய பிரசிடென்டான திரௌபதி முர்மு அவர்கள் கூட இந்த விழால கலந்துக்கிறதுக்காக சென்னை வந்திருந்தாங்க. அதே போல பல அரசியல் கட்சி தலைவர்களும் கலந்துகிட்டாங்க. அந்த வகையில இந்த விழால தான் கலந்துகிட்ட போது எடுக்கப்பட்ட வீடியோ அப்படின்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் இதை பகிர்ந்திருக்காரு. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா பாஜகவினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அங்க இருக்க அவர்கிட்ட ஜெயக்குமார் அவர்கள் கன்னத்துல தட்டி விட்டு சிரிச்ச மாதிரி பேசிட்டு இருந்திருக்காரு. அவரும் திருப்பி இவர்கிட்ட ஏதோ சிரிச்ச மாதிரி சொல்ல, இந்த மாதிரி ரெண்டு நண்பர்கள், அதுவும் ரொம்பவே நெருங்கின நண்பர்கள் எப்படி பேசிட்டு இருப்பாங்களோ அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோவை பகிர்ந்திருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த கட்சியில இருந்தவர் தானே, இவங்கெல்லாம் எப்படியோ ரொம்ப நண்பர்கள் தானே, அதுவும் இல்லாம ஏடிஎம்கே இப்போ பிஜேபியோட தானே கூட்டணி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்த பல பேரும் பல விதமான கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு Citifox மீடியாவை ஃபாலோ பண்ணிக்கோங்க.